ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை கப் அடிச்சிடலாம், இந்த முறை கப் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்சிபி வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயங்கரமான எஃபோர்ட் வந்து போட்டிருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கைவசம் தான் மேட்ச் வந்து இருந்துச்சு. அதை எப்படியோ மாற்றி கடைசி வரைக்கும் வந்து போராடி பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு எல்லா விதத்துலையுமே வந்து தங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் ஆர்சிபி பிளே ஆஃபுக்கு வந்து வந்தாங்க. பிளே ஆஃபில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் நல்லா தான் வந்து ஆடி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. பட் அடுத்த ஆன ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இவங்கள விட பெட்டராக ஆடி பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருக்காங்க நாலு விக்கெட் வித்தியாசத்தில். இப்போ இந்த கேம்லையுமே கூட பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக வந்து கடைசி வரைக்குமே வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே தான் வந்திருந்தாங்க. பட் அப்படி இருந்துமே கூட ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எலிமினே எலிமினேட் ஆகி வந்து வெளில வந்திருக்காங்க. ஸோ ஆர்சிபி ரசிகர்கள் ஒரு புறம் வந்து சோகத்தில் மூழ்ந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் உங்களுக்கு வேணும்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தோல்வியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் யாருமே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமை விட்டு கிளம்பலை. ஸோ அதாவது வந்து எல்லாருமே ரொம்ப சோகத்தோடு உட்காந்துருக்காங்க. ஆர்சிபி ட்ரெஸ்ஸிங் ரூமே பார்த்தீங்கன்னா படுபயங்கர சோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முறை எப்படியும் வந்து கப்பு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவோட தான் வந்து இருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் கொடுத்த பிறகுமே கூட ஒன்றுமே பண்ண முடியலையே, எங்கே தப்பு நடக்குது, எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் Kohli கேப்டன்சி இருந்தப்ப அது வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியலன்னு தான் Du Plessis வந்து மாறினார். Du Plessis வந்த போதிலுமே கூட ஒன்றுமே வந்து பண்ண முடியல. அதனால வந்து வழக்கத்துக்கு மாறா ஆர்சிபி ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து ரொம்ப சோகத்தோடு வந்து இருந்திருக்கு. யாருக்கிட்டையும் யாருமே வந்து பேசாமல் ரொம்ப அப்செட் ஆகி ரொம்ப வெறுத்து போய் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து உட்காந்துருந்துருக்காங்க. நன்றி.